வணக்கம். Chinna kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். சின்மயா நகர் ஸ்ரீ மகா செல்வ கணபதி கோவில். இந்த கோவிலில் இப்போ சமீபத்தில் கும்பாபிஷேகம் நடந்தது. கோவிலை கொஞ்சம் விரிவாக்கம் பண்ணாங்க. எங்கள் அக்கா வீட்டு கோவில் தான் இது. கீழே வந்து பார்த்திங்கன்னா தாமரைப்பூ அழகாக அந்த கோவிலில் மேலே வந்து கோவிலை கொஞ்சம் பெருசு பண்ணி கட்டியிருக்காங்க. கோவிலை எப்படி பண்ணியிருக்காங்களோ அதே மாதிரி சிற்பங்கள் செதுக்கப்பட்டு கோவில் கோபுரத்துக்கு மேலே சுற்றி சிற்பங்கள் வைக்கப்பட்டு இருக்கின்றன. கோவிலில் வந்து எப்படி செய்யப்பட்ட பூஜை புலஸ்காரம் அனைத்துமே ஸ்ரீ செல்வ கணபதி கோவிலையும் செய்யப்பட்டது. ரொம்ப அருமையாக இருந்தது. இந்த பாக்கியம் வந்து எங்கள் அக்காவால் எங்கள் அனைவர் குடும்பத்திற்கும் கிடைத்தது. ஸ்ரீ செல்வ கணபதி ரொம்பவே சக்தி வாய்ந்தவர். நம்ம வேண்ட அத்தனை பிரார்த்தனைகளும் கண்டிப்பாக நடக்கும். செல்வ வளமும் கிட்டும். பௌர்ணமி பௌர்ணமி தொடர்ந்து இந்த கோவிலில் அன்னதானம் நடந்து கொண்டு தான் இருக்கின்றன. நன்றி.